ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி பதினெட்டாவது நாமாவளியாக ஓம் புராதனாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி ஆதி காலம் தொடங்கி அனாதியாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனை எல்லா உயிருக்கும் ஆதியாக இருக்கக்கூடியவன். அதனால தான் இறைவனை வர்ணிக்கும் பொழுது ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன் அப்படின்னு இறைவனை எல்லாம் வர்ணிப்பான். புராதன அப்படின்னா பழமையான, முன்காலத்திய அப்படின்னு அர்த்தம். அதாவது அவர்தான் எல்லாத்துக்கும் அனாதிக்கும் அனாதியாக, தோற்றத்துக்கெல்லாம் தோற்றமாக இருக்கக்கூடியவரே அவர்தான். அந்த தோற்றமில்லாத ஒரு பொருள் இருக்குனாலும் அதுக்கும் அவர்தான் முன்மையாக இருக்காராம். அதனால்தான் திருவெம்பாவையில் அழகாக வர்ணிப்பார், முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பேற்றியனே அப்படின்னு வர்ணிப்பார். அதாவது முன்னையாக, அதாவது அனாதியாக எதெல்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் அனாதியாகவும் இருப்பார். அடுத்த தலைமுறை வரக்கூடிய அடுத்த காலமாக இருந்தாலும் அந்த காலத்துக்கு புதுமையாகவும் யார் இருப்பார்னா இவரே இருப்பாராம். அதனால தான் புதுமைக்கும் புதுமையாக இருக்கக்கூடியவன் இறைவன். அதாவது இதனுடைய சூக்ஷ்மம் முக்காலமும்னு அர்த்தம். அப்படி இறைவன் அனாதி காலமாக இருக்கார். அவருடைய முருகப்பெருமானுடைய சத்ருசம்ஹார திரிசதி நாமாவளியில் வர்ணிக்கும் பொழுது யுக மாலாதராய நமஹ அப்படின்னு வர்ணிக்கும். அப்போ பல யுகங்களை எல்லாம் மாலையாக தரித்து போட்டுருக்காருன்னா அப்போ அவருடைய ஆயுளை யாரால் சொல்ல முடியுமா, நினைக்க முடியுமா, வர்ணிக்க முடியுமா? முடியாது. அப்பேற்பட்ட ஆதி காலம் தொடங்கி இருக்கக்கூடியவன், காலம் காலமாக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்படி பழமையானவராக இருக்கார். இறைவனுக்கு பேரே விருத்தகிரீஸ்வரர்னே பேர். அம்பாளுக்கு விருத்தாம்பாள்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ பழமை அப்படின்னா அப்போ புதுமை இல்லையா அப்படின்னுவா. அந்த பழமை அப்படின்றது என்ன அர்த்தம்னா காலம் காலமாக இருக்கக்கூடியது, ஆனால் அது ஒவ்வொரு நாளும் மிளிரக்கூடியது. அதாவது எப்படி சூரியன் உதிக்குதோ அது மாதிரி இறைவன் ஒவ்வொரு உயிர்களுக்காகவும் தோன்றி அனுகிரகம் பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட பழமையானவராக இந்த நாமாவளி முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் புராதனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.